Hi friends, welcome to Rakshitha Collections. So இன்றைக்கான கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்க்கலாம். இல்லை ஃபஸ்ட்டு வந்து ஒரு காம்போவோட ஸ்டார்ட் பண்ணலாம், ஓகேவா? ஸோ இந்த காம்போவோட வீடியோ போஸ்ட் பண்ணிட்டேன். ஃபுல் வீடியோ ஃபுல் வியூ வேணால் பார்த்துக்கோங்க. இதோட ரேட் வந்து 1550 ருபீஸ் வரும். வாட்ஸ்அப்பில் புக் பண்ணிங்களா அதே ரேட் வரும். ஆப்பில் புக் பண்ணும்போது 10% டிஸ்கவுண்ட் வரும். 4 பீஸ் காம்போ செட் இது. இந்த டாலர் செயின் 24 இன்ச்சஸ், இந்த முகப்பு செயின் 24 இன்ச்சஸ், இயரிங் ஒன்று வந்துடும். அதுக்கப்புறம் ஒரு ஷார்ட் செயின் ஒன்று வந்துடும், ஓகேவா? 1550 ரூபா வரும். வேணுன்றவங்க அப்படியே ப்ரைஸோடு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஒரு சூப்பரான காம்போ செட்டு 1550 ருபீஸ். மொத்தம் ஒரு 4 பீஸ் காம்போ செட்டாக வரும். ப்ரைஸோடு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ கிளியர் வியூ பார்த்துக்கோங்க. சிங்கிள் ரீல்ஸில் போய் பார்க்கும்போது இன்னும் கிளியராக உங்களுக்கு தெரியும், ஓகேவா? நியூ கலெக்ஷன்ஸ் இந்த வீடியோவில் இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதில் ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி நெக்லஸ். இது பார்த்தீங்கன்னா செலிபிரிட்டி இன்ஸ்பயர்ட் நெக்லஸ்னே சொல்லுவாங்க. நிறைய ஆக்ட்ரஸ் வந்து இந்த மாதிரி நெக்லஸில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸில் போட்டிருப்பாங்க. இதோட ரேட் வந்து 799 ரூபாய் plus shipping cost. Premium quality மேட்டில் ஒயிட் ஸ்டோன் வச்ச மாதிரி வரும். 799 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இயரிங் பேக் சைடு வந்து ஸ்க்ரூ டைப்பில் வரும், சாரி ப்ரெஸ் டைப்பில் வரும் இயரிங் பேக் சைடு. ஸோ உங்களுக்கு வந்து இந்த நெக்லஸ்க்கு பேக் சைடில் த்ரெட் தான் வரும். செயின் வேணுன்னா எக்ஸ்ட்ரா 50 ருபீஸ் வரும், ஓகேவா? ரேட் வந்து 799 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு சூப்பரான நெக்லஸ் இது. 499 rupees plus shipping. So நேற்று கூட வீடியோவில் புக் போட்டிருந்தேன். நிறைய பேர் இதை புக்கிங்கே பண்ணியிருந்தாங்க ஆப்பில். ஸோ இதுக்கு இயரிங் வந்து இந்த மாதிரி ஹேங்கிங் டைப்பில் வரும். இந்த நெக்லஸ்லாம் பார்த்தீங்கன்னா இந்த நெக்லஸில் இருக்க ஸ்டட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா டைமண்டில் இருக்க மாதிரியே இருக்கும். இந்த இது எல்லாமே பெண்டன்ட் எல்லாமே 499 rupees plus shipping. Stud வந்து ஹேங்கிங் டைப்பில் கொடுத்துருப்பாங்க. 499 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். வேணுன்றவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. கிளியர் ரீல்ஸ் ஆல்ரெடி போட்டுட்டேன், செக் பண்ணி பாருங்க, ஓகேவா? ஸோ வந்து 499 ருபீஸ்க்கு இந்த முகப்பு செயின் அகைன் ஸ்டாக் வந்துருச்சு. ஸோ இந்த மாதிரி ஸ்க்ரூ டைப்பில் குட்டியாக பால்ஸ் வச்ச மாதிரி இதுவுமே 499 ருபீஸ் ப்ளஸ் ஷிப்பிங்னா. வேணுன்றவங்க அப்படியே ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி தானே ஆப்பில் புக் பண்ணிக்கலாம். வெப்சைட் அண்டர் மெயின்டெனன்ஸில் இருக்குது. ஸோ நீங்கள் ஆப்பில் தான் பர்ச்சேஸ் பண்ண முடியும். நீங்கள் வெப்சைட் ஓப்பன் பண்ணாவே உங்களுக்கு அந்த நோட்டிஃபிகேஷன் வந்துடும், ஓகேவா? 499 ருபீஸில் இன்னொரு முகப்பு செயின். இது எல்லாமே மைக்ரோ பிளேட்டட் முகப்பு செயின், ஓகேவா? 499 rupees plus shipping. Different different balls வச்சு உங்களுக்கு நிறைய முகப்பு செயின் வந்திருக்கும். எல்லாமே ரிப்பீட்டடாக நீங்கள் பார்த்துருப்பீங்க ஆல்ரெடி. மறுபடியும் இது எல்லாமே ஸ்டாக் வந்திருக்கு, ஓகேவா? நிறைய பேர் இந்த செயின் கேட்குறீங்க. இது ஃபார்மிங் செயின் வந்து 1099 ருபீஸ் வரும். இது வந்து 30 இன்ச்சஸ், ஓகேவா? இது 24 இன்ச்சஸ்னால் உங்களுக்கு கம்மி ரேட் வரும். 30 இன்ச்சஸ் கொஞ்சம் ரேட் அதிகம் தான். 1099 rupees plus shipping. இது மைக்ரோனா உங்களுக்கு கம்மியாக வரும். ஃபார்மிங் அப்படிங்கிறனால உங்களுக்கு ரேட் அதிகமாக வரும், ஓகேவா? 30 இன்ச்சஸ் ஸ்டாக் வந்திருக்கு. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. Forming chain 1099 rupees. Invisible necklace. So இது கொஞ்சம் பெரிய சைஸ். இதுலேயே ஸ்மால் கூட அவைலபிள் இருக்குது. இது கொஞ்சம் பெரிய சைஸு. இந்த இன்விசிபிள் நெக்லஸ் பார்த்தீங்கன்னா நல்ல ட்ரெண்டிங்கில் இருக்க செட்டு. இப்போது இதுக்கு மேட்சிங்காக ஒரு இயரிங்கும் வரும். இது வந்து கையிலே தான் மேக் பண்ணுவாங்க உங்களுக்கு. அதனால இப்படி இருக்க மாதிரி இருக்கும். பட் நீங்கள் கழுத்தில் வியர் பண்ணும்போது சூப்பராக இருக்கும், ஓகேவா? இதுக்கு இயரிங்கும் ஒன்று வந்துடும்.
ஸோ ஒரு பேர் இயரிங் 499 rupees plus shipping. இதுக்குமே ஆல்ரெடி நான் டீட்டெயிலாக உங்களுக்கு வந்து ரீல்ஸ் போட்டுட்டேன், செக் பண்ணி பாருங்கள். ஓகேவா? ஸோ இது வந்து உங்களுக்கு பேக் சைடில் குட்டியாக வந்து இது மாதிரி பேக் செயின் கொடுத்துருப்பாங்க. இது எல்லாமே நெக்லஸ் தான். ஓகேவா? ரேட் வந்து 499 rupees plus shipping. ஆப்பில் பர்ச்சேஸ் பண்ணும்போது 10% டிஸ்கவுண்ட் வரும். நம்மளோட ஆப் நேம் என்ன நிறைய பேர் கேட்குறீங்க, Rakshitha Collections தான் ஆப்போட நேம். ஓகேவா? அதில் போயிட்டு நீங்கள் ப்ராடக்ட் எல்லாமே கார்ட்டில் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கு கீழே வியூ ஆல் கூப்பன்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஆப் 10 அப்படிங்கிற ஒரு கூப்பன் இருக்கும். அதில் டேப் டு அப்ளைன்னு ஒரு இது இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு டிஸ்கவுண்ட் ஆட் ஆயிரும். ஓகேவா? நிறைய பேர் நேற்று வந்து ஆப்பில் புக் பண்ணியிருந்தாங்க. ஐம்போன் செயின் எல்லாமே ஆப்பில் புக் பண்ணியிருந்தாங்க. புக் பண்ணும்போது உங்களுக்கு 10% டிஸ்கவுண்ட் எல்லாமே வரும். ஓகேவா? இதோட ரேட் வந்து 499 rupees plus shipping cost. ஒரு காம்போ ஆஃபர். இது வந்து 2400 rupees. இந்த காம்போ ஆஃபரில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி 1 கிராம் ஃபார்மிங்கில் லாங் ஹாரம் ஒன்று கொடுத்துட்டேன். அப்புறம் மேட்சிங்காக ஒரு ஜிமிக்கி ஒன்று. ஓகேவா? ஸோ அதுக்கு மேட்சிங் அப்படியே இருக்க ஒரு ஜிமிக்கி ஒன்று. நெக்ஸ்ட் வந்து ஒரு ஷார்ட் செயின் ஒன்று, ஓம் டாலர் போட்டு ஷார்ட் செயின் ஒன்று கொடுத்துட்டேன். ஓகேவா? டோட்டலாக இது வந்து ஒரு 3 பீஸ் காம்போ மாதிரி வரும். இந்த ஹாரம் ரேட் அதிகங்கிறதுனால இந்த காம்போட ரேட் அதிகமாக தெரியும். அதுலேயே உங்களுக்கு 10% டிஸ்கவுண்ட் வர மாதிரி தான் நான் ரெடி பண்ணியிருக்கேன். 2400 rupees. எங்களோட மார்ஜினை நாங்கள் கம்மி பண்ணிவிட்டு அதை டிஸ்கவுண்ட்டாக உங்களுக்கு கொடுக்குறோம். ஸோ 2400 rupees இந்த ஃபுல் காம்போவோட ரேட்டு. வேணுன்றவங்க நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஆப்பில் புக் பண்ணும்போது ரொம்பவே ஈஸியான ப்ரொசீஜராக இருக்கும். உங்களுக்கு 10% டிஸ்கவுண்ட்டும் வரும். ஓகேவா? அதே மாதிரி வாட்ஸ்அப்பில் வந்து கேட்டுட்டு வெயிட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. பேமெண்ட் பண்ணிட்டும் செக் பண்ணுங்கன்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அந்த பேமெண்ட்டை செக் பண்ணுறதுக்கு ஒரு நாள் ஆக வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ இந்த மாதிரி இஷ்யூனால தான் நான் ஆப்புங்கிற ஒன்றே க்ரியேட் பண்ணினேன். ஸோ உங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக இருக்கும் யூஸ் பண்ணுறதுக்கு. ஓகேவா? போய் செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி மார்னிங் கூட ஒரு நேற்று நைட்டு கூட ஒரு கஸ்டமர் சொல்லியிருந்தாங்க, உங்களோட ஆப் யூஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நீங்களும் இது வரைக்கும் நம்மளோட ஆப் டவுன்லோட் பண்ணலை அப்படின்னா டவுன்லோட் பண்ணுங்கள். நான் முந்தா நேற்று செக் பண்ணேன் சாட்டர்டே நைட்டு. அப்போ பார்த்தீங்கன்னா 8000+ மெம்பர்ஸ் வந்து டவுன்லோட் பண்ணியிருந்தாங்க. இன்றைக்கி நான் செக் பண்ணிட்டு உங்களுக்கு ஒரு அப்டேட் கொடுக்குறேன். ஸோ நீங்கள் டவுன்லோட் பண்ணலைன்னா ப்ளே ஸ்டோர் இல்லைனா ஆப் ஸ்டோரில் போயிட்டு Rakshitha Collectionsனு போடுங்க. ஆர்சின்னு லோகோ வரும், கீழே Rakshitha Collectionsனு இருக்கும். நீங்கள் அதை வந்து டவுன்லோடு பண்ணிக்கலாம். ரொம்ப ஈஸி ப்ரொசீஜராக இருக்கும். ஓகேவா? ஆவரேஜாக எங்களுக்கு வந்து அரௌண்ட் 100, 120 அந்த மாதிரி ஆர்டர்ஸ் வந்து டெய்லி ஆப்பில் வருது. ஈவன் சண்டேஸில் கூட எங்களுக்கு நேற்று நிறைய ஆர்டர், 120 ஆர்டர் நேற்று சண்டேயில் கூட. ஸோ நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து ட்ரெண்டியாக போடணும் அப்படின்னா இதை நீங்கள் ப்ரிஃபர் பண்ணுங்கள். டைமண்ட் லுக்கில் இருக்கும். ஒயிட் ஸ்டோன் வச்சு பேக் சைடில் ஸ்டட்டு ப்ரெஸ் டைப்பில் வச்ச மாதிரி இருக்கும் ஸ்டட்டு. 450 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட்டு. ஸோ வேணுன்றவங்க ப்ரைஸோடு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பரான ஒரு கலெக்ஷன் இது. 450 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். முடிஞ்ச வரைக்கும் 99% நான் அப்லோடு பண்ணாதை தான், நான் ஆப்பில் வந்து அப்லோடு பண்ணாதான் உங்களுக்கு வீடியோவாக மேக் பண்ணுறேன். ஸோ இது எல்லாமே நீங்கள் போயிட்டு செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வரும். இது நெக்லஸ்னால் நெக்லஸ் கேட்டகரிக்கு கீழே இருக்கும், இயரிங்னா இயரிங் கேட்டகரிக்கு கீழே இருக்கும். நீங்கள் ஈஸியாக வந்து ஸ்க்ரோல் டவுன் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சிடலாம். ஓகேவா?
ஒரு சிலது நான் வீடியோ போடும்போது கோடோட போடுவேன். டேரெக்டாக நீங்கள் அந்த ப்ராடக்ட் மட்டும்தான் புக் பண்ணால் அந்த கோடை போட்டு நீங்கள் சர்ச் பண்ணிங்கன்னா அந்த ப்ராடக்ட் வந்துடும். ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து சிம்பிளாக ஒரு தாலி செட் வேணும் அப்படின்னா இதை நீங்கள் ப்ரிஃபர் பண்ணலாம். 1300 ருபீஸ் வரும். இதில் முகப்பு செயின் கொடுக்குறனால 1300 வரும். வெறும் பிளைன் செயின் கொடுத்தா இதை விட உங்களுக்கு அமௌண்ட் கம்மியாகும். பட் நான் முகப்பு செயின் போட்டு சிம்பிளாக வந்து சொக்கர் மீனாட்சி தாலி போட்டு 3 குண்டு, 3 பேர் குண்டு, ஒரு பேர் காசு, ஒரு பேர் இந்த இது கொடுத்துருக்கேன். இது ஆக்சுவலி தனியாக வாங்கினா 450 ரூபா வரும். பிங்க் கலர் மட்டும் ரேட் அதிகம். ஸோ அது எல்லாமே சேர்த்து உங்களுக்கு 1300 ரூபாய்க்கு நான் கொடுக்குறேன். ஓகேவா? ஸோ இது வந்து ஒரு தாலி செட்டு. டீட்டெயில் வீடியோ நேற்று போட்டிருப்பேன், செக் பண்ணி பாருங்கள். ஓகேவா? இது முகப்பு செயினோட வரதுனால உங்களுக்கு 1300 ரூபா வரும். இதில் இருக்கிறது அப்படியே அந்த ஃபுல் செட்டு வந்துடும். ஓகேவா? 1300 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். நெக்ஸ்ட் வந்து 1699 ரூபாய்க்கு ஒரு 1 கிராம் ஃபார்மிங் காம்போ போடுது. இதில் பார்த்தீங்கன்னா மூணுமே 1 கிராம் ஃபார்மிங். இந்த முகப்பு செயினும் 1 கிராம் மாடலில் வரும், இந்த செயினும் 1 கிராம் மாடலில் வரும். இது பேக் செயின் இருக்கனால 24 இன்ச்சஸ் வரைக்கும் வரும் தாராளமாக. நெக்ஸ்ட் வந்து இந்த ஜிமிக்கி 1 கிராம் ஃபார்மிங்கில் வரும். ஓகேவா? 1699 ரூபாய்க்கு போட்டிருந்தேன். இது ஃபுல்லாகவே ஃபார்மிங் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு ரேட் வரும். யூஸ்வலாக எல்லாமே மிக்ஸ் பண்ணி போடும்போது உங்களுக்கு ஓரளவு நம்ம ரீசனபிள் ரேட்டுக்கு கொடுக்கலாம். பட் ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபார்மிங்கில் கொடுக்கும்போது அதோட ரேட் என்னவோ அதுதான் வரும். அதுலேயும் நான் டிஸ்கவுண்ட் போட்டு உங்களுக்கு வந்து 10% டிஸ்கவுண்ட் இதில் கொடுக்குறேன். ஓகேவா? 1699 ரூபாய் வரும். வேணுன்றவங்க அப்படியே ப்ரைஸோட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த ஜிமிக்கி மட்டும் நிறைய பேர் தனியாக கேட்பீங்க. 299 அந்த மாதிரி வரும்னு நினைக்கிறேன். அது லாஸ்ட் ஒரு வீடியோவில் போஸ்ட் பண்ணியிருப்பேன். இன்னும் ரீல்ஸ் போடலை, போட்டு உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். ஓகேவா? ஸோ 1699 ரூபாய் plus shipping as usual. Next வந்து ஒரு டாலர் செயின். இது 1399 ருபீஸ் வரும். இந்த டாலர் இந்த சைஸில் இப்போ தான் நம்மக்கிட்ட ஸ்டாக் வருது. இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்துருப்போம். இதுக்கும் ஸ்மால் சைஸ், ரொம்ப ஸ்மால் ஒன்று பார்த்துருப்போம். அதுக்கும் அடுத்த சைஸ் ஒன்று பார்த்துருப்போம். இது வந்து பெரிய சைஸ், இருக்கிறதுலே பெரிய சைஸு. 1399 ரூபா வரும். இந்த மாதிரி நைஸ் செயின் இதில் நான் கொடுத்துருப்பேன். இது கூடயே உங்களுக்கு வந்து ரூபி ஒயிட் டாலரும் வருது. ரெண்டு கலர் காம்பினேஷனில் டாலர் இருக்குது. ஸோ எந்த கலர் காம்பினேஷன் வேணால் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ரேட் வந்து 1399 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். வேணுன்றவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு நீங்கள் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் கான்டெக்ட் பண்ணி ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? அதே மாதிரி ஒரு மாதம் ஆச்சு, 2 மாதம் ஆச்சு வரல அப்படின்னா வாட்ஸ்அப்பில் கேளுங்க. இந்த ஒரு மாதம் 2 மாதம் கதையே எங்ககிட்ட இருக்காது. அப்படி இருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஆர்டரே நோட் ஆகலைன்னு, நோட் பண்ணலைன்னு அர்த்தம். ஓகேவா? என்னைக்கு ஒருத்தவங்க அப்படி தான் மார்னிங் இன்ஸ்டாகிராமில் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, உங்ககிட்ட வாங்கவே வாங்காதீங்க, 1 மந்த் ஆச்சு, நாங்கள் இவ்வளோ பேமெண்ட் பண்ணோம், 2385 பேமெண்ட் பண்ணோம் அந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க. பட் நான் அந்த 2385ன்னு சொன்ன உடனே நான் நினச்சேன் அது எங்களோடது இல்லை. ஏன்னா 85 ரூபா ஷிப்பிங் சார்ஜ் நாங்கள் வாங்க மாட்டோம். ஸோ எங்களோடது இல்லைன்னு எனக்கு நல்லாவே தெரியும். இருந்தாலும் நான் போயிட்டு இன்ஸ்டாகிராமில் போயிட்டு அவங்கக்கிட்ட பர்சனல் மெசேஜ் பண்ணி கேட்கும்போது அனுப்புகிறாங்க. ப்ராடக்ட் ஃபோட்டோ மட்டும் எங்களோடது, பேமெண்ட் பண்ண ஸ்க்ரீன்ஷாட் பார்த்தீங்கன்னா அந்த ஃபேஷன் முடியல அந்த சேனலோடது. ஓகேவா? ஸோ போய் அப்புறம் நான் இன்ஃபார்ம் பண்ணேன், அவங்ககிட்டே போய் நீங்கள் கேளுங்க, நாங்கள் இந்த மாதிரிலாம் டிலே பண்ண மாட்டோம், எங்களோட ஃபோட்டோவை காட்டி அவங்கக்கிட்ட புக் பண்ணது உங்களோட தப்பு, ஸோ அவங்கக்கிட்ட தான் நீங்கள் கேட்கணும், அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட கமெண்ட்டை நீங்கள் டிலீட் பண்ணுங்கன்னு சொல்லி ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் சாரின்னு சொல்லிட்டு அவங்க டிலீட் பண்ணாங்க. ஸோ அதனால் இப்போ இந்த ப்ராடக்ட் என்கிட்ட பார்க்குறீங்கன்னா எல்லாரும் வச்சுருப்பாங்க. பட் வந்து புக் பண்ணுறது யார்கிட்ட புக் பண்ணுறீங்கன்னு பார்த்துட்டு புக் பண்ணுங்கள். இப்போ Rakshitha Collectionல பார்த்தீங்கன்னா Rakshitha Collectionல புக் பண்ணால் தான் அதுக்கான ப்ராப்பரான ரிப்ளை கிடைக்கும். நீங்கள் Rakshitha Collectionல பார்த்துட்டு வேறு ஃபேஷனில் வேறு க்ரியேஷனில் அந்த மாதிரிலாம் நீங்கள் புக் பண்ணீங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட தான் நீங்கள் போய் கேட்கணும், ஓகேவா? அது வந்து ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. ஏன்னா 1 மந்த் கதையே எங்ககிட்ட இருக்காது. எனக்கு புதுசாக வர ஆர்டரை விட ஆல்ரெடி நிறைய வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன், எனக்கு புதுசாக வர ஆர்டரை விட ஆல்ரெடி புக் பண்ணவங்களோட ஆர்டர் தான் ரொம்ப முக்கியம். அவங்களுக்கு கரெக்டாக நம்ம டிஸ்பேச் பண்ணி அனுப்பணும் அப்படிங்கிறத நான் கான்சன்ட்ரேஷன் பண்ணுவேன். ஸோ அதனால் என்னோட சைடில் வந்து மேக்ஸிமம் எங்களோட டைம் வந்து 5 to 8 working days. அதுக்குள்ளே வரல அப்படின்னா உங்களோட ஆர்டர் நோட் ஆகலைன்னு அர்த்தம், ஓகேவா? ஒரு 3 டேஸ்க்குள்ளே உங்களுக்கு ட்ராக்கிங்கும் ப்ரொவைட் பண்ணிடுவோம் கண்டிப்பாக. ஒரு சிலது ப்ரீ புக்கிங் எடுக்கிறத மட்டும் நாங்கள் இன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் வச்சுருப்போம். 10 நாள் ஆகி எங்களுக்கே ப்ராடக்ட் வரல அப்படின்னா அந்த கஸ்டமருக்கே நாங்கள் இண்டிவிஜுவலாக மெசேஜ் பண்ணி இல்லை ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணிடுவோம், ஓகேவா? இப்படி தான் நாங்கள் இது வரைக்கும் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு ப்ராடக்ட் வரல அப்படின்னா தயவு செஞ்சு கேளுங்க. Rakshitha Collectionsக்கு நீங்கள் பேமெண்ட் பண்ணி ப்ராடக்ட் வரல அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எங்ககிட்ட கேளுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க, ஓகேவா? ஸோ இந்த டாலர் செயினோட ரேட் வந்து லென்த் வந்து 24 இன்ச்சஸ்ஸு, ரேட் வந்து 1399 ருபீஸ். இதில் வந்து உங்களுக்கு 30 இன்ச்சஸ் கஸ்டமைசேஷன் பண்ணி தரணும்னா கண்டிப்பாக நான் பண்ணி தருவேன், ஓகேவா? அதுக்கேற்ற மாதிரி ப்ரைஸ் டிஃப்ரென்ஸ் வரும். நெக்ஸ்ட் வந்து இந்த 450 ஜிமிக்கி, இதுவுமே ரீஸ்டாக் அப்டேட் தான். உடனே உடனே காலி ஆயிடுச்சு. நிறைய பேர் கேட்டு ஜிமிக்கி இது காம்போவில் போட்டிருந்தோம். ஸோ நிறைய பேர் காம்போ புக் பண்ணதுனால இந்த ஜிமிக்கி உடனே காலி ஆயிடுச்சு. ஸோ இண்டிவிஜுவலாக ரீல்ஸ் போட்டிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். 450 ரூபாய் plus shipping cost, 1 gram model, okay. இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்துட்டே இருக்குது. வீடியோ எடுத்து நான் அப்லோட் பண்ணேன். ஏன்னா லாங் வீடியோ எடுக்கிறது கொஞ்சம் டைம் ஆகும். அது வரைக்கும் ஷார்ட்ஸில் போடுவேன், செக் பண்ணி பாருங்கள். 450 rupees plus shipping இந்த இயரிங்கோட ரேட்டு, ஓகேவா? 1 கிராம் மாடல் இயரிங் இது. ஸோ அச்சஸெல்லாம் கோல்டு மாதிரியே இருக்கும். நெக்ஸ்ட் இதுவுமே 450 ரூபா தான். இதுவுமே நல்ல ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்க இயரிங்னா ஜிமிக்கி, 1 கிராம் மாடல் ஜிமிக்கி. ஸோ நிறைய இயரிங் கலெக்ஷன்ஸ் இருக்குது. உங்களுக்கு ஜிமிக்கி மட்டும் தனியாக, செயின் மட்டும் தனியாக, ஸ்டட்டு மட்டும் தனியாக போடணும்னா சொல்லுங்கள், அந்த மாதிரி எடுத்து நான் போடுறேன். இப்போ யூஸ்வலாக நம்ம எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி தான் போட்டுட்ருக்கோம். ஸோ தனியாக போடணும்னா கண்டிப்பாக நான் அப்டேட் பண்ணுறேன், ஓகேவா? 450 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஆப்பில் வந்து நீங்கள் கேட்டகரி வைஸாக செக் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோட எண்டுக்கு வந்துட்டு இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்துட்டே இருக்குது. ஓரளவு கலெக்ஷன்ஸாக அதில் காட்டியிருப்பேன். நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு ஷோ பண்ணுறேன், ஓகேவா? So thank you, thanks for வாட்சிங், keep supporting, thank you so much.